கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்தில் எயிட்டிஸ் மக்களோட ஃபேவரட் ஹீரோ நடிகர் மோகன் செய்த செயலை தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நடிகர் மோகன் அப்படின்னு சொல்லிட்டாலே அவர் கையில் வச்சுருக்க மைக்கு தாங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஹீரோ. எயிட்டிஸ்களில் தமிழ் சினிமாவில் நுழைந்து ஒரு கலக்கு கலக்கியவர் தான் நடிகர் மோகன். இவரோட பல திரைப்படங்கள் வெள்ளி விழா கண்டிருக்கு. ரஜினி, கமல் படங்களுக்கு இணையான இவரோட படங்கள் வசூலை வாரி குவித்தது. இவருக்கும் பெண் ரசிகைகள் பல பேர் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். நைன்டிஸ்களில் சில படங்களில் நடித்த மோகன் ஒரு கட்டத்தில் மொத்தமாக சினிமாவிலேருந்து விலகிட்டார். இருபது வருடங்களுக்கு மேலே அவரை சினிமாவில் பார்க்கவே முடியலை. அதன் பின்னர் தான் ஹரா அப்படிங்கிற படம் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கினார். இந்த படத்தில் பத்திரிகையாளராக மோகன் நடிச்சிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் விஜய் இப்போது நடித்து வரும் கோட் படத்திலும் ஒரு முக்கிய வேடத்தில் மோகன் நடிச்சிட்ருக்காரு. இந்த படம் மோகனுக்கு ஒரு நல்ல ரீ என்ட்ரியாக அமையும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த நிலையில தான் மறைந்த நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்தில் மோகன் செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மரணம் அடைஞ்சாங்க. அவரோட உடலுக்கு திரையுலகினர் மற்றும் பொதுமக்கள் பலரும் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் திரையுலகைச் சேர்ந்த சில முக்கிய நடிகர்கள் சில நாட்கள் கழித்தே அவரோட நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலியும் செலுத்தினாங்க. இது சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இப்போதும் விஜயகாந்த் நினைவிடத்தில் தினமும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பொதுமக்களும் ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்கள் அவரின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நடிகர் மோகன் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தியதோடு பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்காரு. இதில் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு மனுஷன் வாழ்ந்தான் அவன் எல்லாத்துக்கும் உதவி செய்தான் அப்படிங்கிறத விட பிறருக்கு உதவி செய்கிறதுக்கு மற்றவங்களையும் ஊக்குவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியுமாக தான் இருக்குங்க. மோகன் அவர்கள் செய்த இந்த ஒரு செயல் மிகவும் பாராட்டுக்குரிய செயல் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் உங்களுக்கு மோகனை பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி சூப்பரான விஷயங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.